இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். அப்ப அன்புக்கும் ஜெயத்துக்கும் சம்பந்தம் இருக்கு. இன்னைக்கு நான் சொல்றேன், சில நேரம் நம்ம தோத்து போனோம் அப்படின்னா காரணம் என்ன தெரியுமா? அன்பு சரியா வேலை செய்யலைன்னு. அன்பு வேலை செய்யலைன்னா அம்பு வேலை செய்யும். அன்பு வேலை செஞ்சதுன்னா அம்பு வேலை செய்யாது. கிறிஸ்துவின் அன்பு நம்மில் வேலை செய்யும் என்றால் எந்த மனிதனின் அம்போ எந்த பிசாசுனுடைய அக்னி ஆஸ்திரங்களோ நம்மை காயப்படுத்த முடியாது இயேசுவின் நாமத்தினால். ஓ, நம்மில் அன்பு கூறுகிறவராலே நாம் முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம். நம்மில் அன்பு கூறுகிறவராலே ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோம்னு எழுதல, முற்றும் ஜெயம். கையை தட்டி.